அப்ப VAranasiயில் மோடியும் மோசடியாகத்தான் வெற்றி பெற்றார் என்ற செய்தி பலமாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அங்கே தோல்வியை தழுவிய காங்கிரஸ் வேட்பாளர் இன்றைக்கு ஒரு வெற்றி ஊர்வலமே போயிருக்கிறார். ஒரு ஒரு இதை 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 அவங்க ஒரு பெரிய கிண்டலாக மாற்ற முனைகிறார்கள். அப்ப நேற்று பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது, பீகாரில் நீங்கள் நீக்கிய அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரினுடைய பட்டியலை முழுமையாக டிஜிட்டல் ஃபார்மெட்டில் அவர்களுடைய பெயர், அவர்களுடைய வயது, அவர்களுடைய முகவரி, என்ன காரணத்துக்காக அவர்களை நீக்கினீர்கள் உள்ளிட்ட எபிக் நம்பர் உள்ளிட்ட எல்லா விவரங்களோடு இந்த பட்டியல் டிஜிட்டலாக சர்ச் ஆப்ஷன்ஸோடு, தேடுகிற ஆப்ஷன்ஸோடு, அதான் முறையான ஒரு ஃபைல். அப்படியாக நான்கு நாட்களுக்குள் தேர்தல் கமிஷன் அதை இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்று மிக கனமான வார்த்தைகளில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் பேசியிருக்கிறது. நாளை நம்முடைய வாக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வாக்கும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஓட் சோரியின் மூலம் ராகுல் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த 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 பயணம் என்பது அந்த ஓட் அதிகார் அதிகார் யாத்ராவின் வழியாக இந்தியா முழுக்க நாம் மிக மிக விழிப்போடு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்தியா முழுக்க இன்னைக்கு பெரும் பேசும் பொருளாக இருப்பது, குறிப்பாக ராகுல் சொன்னது போல் ஒரு அணுகுண்டை தூக்கி வீசியிருப்பது என்பது இன்னைக்கு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக இருக்கிறது. ஓட் சோர் அப்படிங்கிற விஷயம், அதாவது ஓட்டு திருட்டுங்கிற விஷயத்தை கூட நீங்கள் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் கண்டிச்சிருக்கிறது. இதுக்கிடையே உச்சநீதிமன்ற வழக்கு வந்திருக்கிறது. இப்போ வந்து கரண்ட் இஷ்யூ என்னன்னாக்கா, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஒதுக்கியிருக்காங்க இல்லையா, அவங்க நீக்கப்பட்ட லிஸ்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. மூணு நாள் அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய விவாதங்கள் மிக முக்கியமானவை. ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம், ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம். இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து தேர்தல் ஆணையம் சொன்னதை ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உச்சநீதிமன்றம் சொன்னதை ஊடகங்கள் யாரும் போடலை. இந்த ரெண்டு விஷயங்கள் ஒரே நேரத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் ஆணையம் வந்து இந்த ஓட் சோரி என்கிற வாக்கு திருட்டு என்கிற அந்த திருட்டு என்கிற வார்த்தையை பயன்படுத்துவது தவறு, அப்படி அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, என்பதற்கு ஊடகங்களிலும் பலவிதமான விளக்கங்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
இல்லை, வாக்காளர்களை திருடுகள் என்பதான் கேள்வி கேட்குறாங்கல்ல, வாக்காளர்களை திருடுன்னு சொல்றீங்க.
இல்லை, அதான் அதான் குறிப்பாக அது ஓட்சோரி என்கிற அந்த பதம் என்பது வாக்காளர்களை குறிக்கிற பதம் அல்ல. மாறாக வாக்கா இந்தியாவினுடைய வாக்காளர்கள் அனைவரும் சமமானவர்கள். இந்த வாக்காளர்களின் வாக்குகள் தேர்தல் ஆணையத்தால் திருடப்படுகிறது என்பதுதான் ஓட்சோரியின் விளக்கமே தவிர வேறு விளக்கங்கள் இல்லை. தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளரின் உரிமையை, அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்களிக்கக்கூடிய சஃப்ரேஜ் என்கிற அந்த உரிமையை தேர்தல் ஆணையத்தை தான் அவர் சொல்றார். அந்த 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 வாக்கு திருட்டு என்பது ஜனங்கள் வாக்கை திருடவில்லை, வாக்கை தேர்தல் ஆணையம் திருடுகிறது என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. இன்னொன்று, அந்த குற்றச்சாட்டு மிக பலமானது. ஒரு மிகப்பெரிய ஆய்வுக்கு பின்புதான் அந்த குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். இந்த இடத்தில் தேர்தல் ஆணையம்தான் நடுநிலையாக முதலில் நடந்து கொள்ள வேண்டும். தேர்தல் ஆணையம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் ஒவ்வொருவரின் கேள்விக்கும் உட்பட்டது. ஒவ்வொரு வாக்காளரும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஏராளமான கேள்விகளை கேட்பதற்கான உரிமை இருக்கு. உதாரணத்துக்கு தேர்தலுக்கு முன்பாக ஒரு ஒரு டிராஃப்ட் வெளிவருகிறது, அதாவது ஒரு மாதிரி வெளிவருகிறது. அப்ப நாம் நாம் சென்று நம்முடைய வாக்கதில் இருக்கா அப்படின்றதை ஒவ்வொருவரும் இன்றைக்கு போய் நாம் சோதிக்க வேண்டியது நம்முடைய கடமை. நாம் ஒரு தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றால் நம்முடைய வாக்கு அதில் இருக்கிறதா? பொதுவாக நம்ம ஊரில் வந்து அரசியல் கட்சி பிரமுகர்களே வீடு வீடாக வந்து அந்த வேலையை செஞ்சிருவாங்க. உங்கள் வீட்டில் ஓட்டு இருக்குது, எட்டு ஓட்டு இருக்குது, அஞ்சு ஓட்டு இருக்குது, உங்கள் ஓ நம் நம் வாக்கெல்லாம் இருக்கிறது என்பதை இங்கே இருக்கக்கூடிய எல்லா கட்சியும் உறுதிப்படுத்துவாங்க. ஒவ்வொரு வாக்காளரும் அந்த டிராஃப்ட் ரோலை போய் செக் பண்ணணும். நாம் இந்த ஒரு தேர்தல் வருகிறது, அந்த தேர்தலில் நாம் வாக்களிக்க போகிறோம் என்றால் அந்த டிராஃப்ட் வந்த உடனே நாம் ஒவ்வொருவரும் போய் நான் நம்முடைய பெயர் இதில் இருக்கிறா என்பதை சரிபார்க்க வேண்டியது ஒவ்வொரு குடிமகனின் கடமை. வாக்களிக்கக்கூடிய வயதை அடைந்த பதினெட்டு வயதை அடைந்த ஒவ்வொருவருடைய கடமை. ஆனால் நம்முடைய ஊரில் கட்சிகள் அதை நமக்கு செய்து தரும். பொதுவாக இங்கே போட்டியிடுகிற திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம். கட்சிகளே என்ன செய்யும்னா அந்த அந்த வாக்கு ஜாபிதாவை வாங்கி கொண்டு தெரு தெருவாக வந்து அவர்கள் அந்த வீடுகளை எல்லாம் சரிபார்ப்பார்கள். வீடுகளில் இருக்கக்கூடிய வாக்குகளை சரிபார்ப்பாங்க. நம்ம குடும்பத்தில் கேட்பாங்க, நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்க? அஞ்சு பேர், அஞ்சு பேர் பேர் இருக்கா? இல்லை ஒருத்தருடைய பேர் இல்லை, இல்லை அந்த ஒரு பேர் வந்து பக்கத்து தெருவில் போய் இருக்கு, அது வரைக்கும் சொல்லுவாங்க. உங்கள் பேர் வந்து பக்கத்து தெருவில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் நம் வாக்கை கண்டடைவது ஒரு மிக முக்கியமான வேலை. கண்டடைந்த பிறகு ஒருவேளை நம் பேர் விடு விடுபட்டிருக்கு, விவரங்கள் தவறாக இருக்கு என்றால் அதை நாம் உடனடியாக ஃபார்ம் சிக்ஸை கொடுத்து சரிபார்க்கலாம். அதே போல் ஒருவர் அந்த தெருவில் அவருடைய பெயர் இருக்கிறது, ஆனால் அவர் இங்கே இல்லை, இப்போ வசிக்கவே இல்லை என்றால் அந்த வாக்கை எடுப்பதற்கும் ஒரு ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த அவங்களே அந்த முகவரை கொடுக்கலாம். அப்போ இப்படியாக இந்த தேர்தலை பொறுத்தவரை தேர்தலுடைய நடைமுறைகள் எல்லாம் பக்காவாக இருக்கிறது. அதெல்லாமே நமக்கு அடிப்படை என்பது மிக ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஆனால் இப்பொழுது ஏறக்குறைய பீகார் தேர்தலை ஒட்டி அவர்கள் அறிவித்த இந்த எஸ்ஐஆர் என்கிற ஸ்பெஷல் இன்டென்ஸ் ரிவிஷனும், அதே நேரத்தில் rahul காந்தி தலைமையிலான குழுவினர் இந்த ஒரு ஒரு சில தொகுதிகளை மாதிரியாக எடுத்துக்கொண்டு அவர்கள் தேர்தல் கமிஷனிடம் சிக்கலுக்குரிய தொகுதியாக அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் கண்ணில் பட்ட தொகுதிகளில் ஒரு மிக பெரும் குளறுபடி இந்த தொகுதியில் நடைபெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது என்று கருதி அவர்கள் ஒரு சாம்பிளாக ஒரு தொகுதியில் போய் அந்த தொகுதியினுடைய அடிப்படை விவரங்களை எல்லாம் தேர்தல் கமிஷனிடம் கேட்டார்கள். அந்த அவர்கள் அந்த விவரத்தை கேட்ட நிமிடத்திலேயே தேர்தல் கமிஷன் மொழி பிதுங்கி உளரத் தொடங்கிவிட்டது. இப்போ உளரல, அவங்க அப்பவே உளரத் தொடங்கிவிட்டார்கள். அவர்கள் முதலில் இந்த விவரங்களை அவர்கள் கொடுக்க தயாராகவே இல்லை. பொதுவாக இந்த விவரங்கள் எல்லாம் டிஜிட்டைஸ் ஃபார்மேட்டில், நம்ம டிஜிட்டல் இந்தியா தானே, இது எல்லாமே டிஜிட்டைஸ் ஃபார்மேட்டில் சர்ச் ஆப்ஷன்ஸோட ஃபைல்களாக இருக்கும். ஆனால் அவர்கள் உடனடியாக அந்த குறிப்பிட்ட தொகுதியினுடைய எல்லா ஆவணங்களையும் இணையத்திலிருந்து நீக்கிவிட்டு அந்த ஆவணங்களை அவர் கோருகிறார், அவர் நிச்சயம் நீதிமன்றம் செல்வார், அவர் அவருக்கு இந்த விவரங்களை நாம் கொடுத்தாக வேண்டும் என்பதற்காகவே அவங்க நாங்கள் வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் தரமாட்டோம், நாங்கள் பேப்பராகத்தான் தருவோம் என்று ஏறக்குறைய ஒரு ஏழு அடி உயரத்துக்கு நாலு பண்டில் கொடுத்துருக்காங்க, லட்சக்கணக்கான ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில். அதுவும் எப்படிப்பட்ட பேப்பர்னால் அதை நீங்கள் ஸ்கேனே பண்ண முடியாது. அதை ஸ்கேன் பண்ணி டிஜிட்டலாக மாற்றலாம்னா அதை ஸ்கேன் பண்ண முடியாத அளவு மோசமான ஃபிசிக்கல் காப்பீஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த குழுவினருக்கு அது ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்திருக்கிறது. இவர்கள் அதை ஒட்டுமொத்தமாக டிஜிட்டல் ஃபார்மேட்டுக்கு இந்த பல லட்சம் பிரதிகளை மாற்றி அதற்கப்புறம் தான் அவங்க அந்த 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 ஆய்வில் ஈடுபடுகிறார்கள். ஒரு ஆறு மாத காலத்தில் அந்த ஆய்வை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அப்போ இது ஏதோ அந்த ஒரு தொகுதியில் அல்ல. இப்போ டெல்லியில் நடந்த சட்டமன்ற தேர்தல்களில் ஆம் ஆத்மி கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சியை அகற்றுவதற்கு இவர்கள் மிகப்பெரிய அளவிலான வேலைகளை செய்தார்கள். அங்கேயும் அங்கே இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்களெல்லாம் விட்டுட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய ஜனங்களை எல்லாம் போய் ஏறக்குறைய எல்லா வகையாகவும் அவர்கள் ஏழை எளிய ஜனங்கள் அதில் அல்லது படிப்பறிவற்றவர்களிடம் போய் அவர்களை மிரட்டுகிற வேலை. அங்கே போய் அவங்க சரி பார்த்துருக்காங்க. ஒவ்வொரு வீடாக போய் சரி பார்ப்போம் இல்லையா, வாக்கு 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 முறையாக இருக்கான்னு சரிபார்க்கிற இடங்களுக்கு போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதை சரிபார்க்கிற சாக்கில் அந்த வாக்காளர்கள் ஏழை எளியவரிடம் நீங்கள் கடந்த தேர்தலில் யாருக்கு வாக்களித்தீர்கள், இதுக்கு முந்தின தேர்தலில் யாருக்கு வாக்களிச்சீங்கன்னு இவங்க போய் கேட்குறாங்க. இது வந்து ஒரு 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 சீக்ரெட் பேலட். நாம் யாரிடம் வாக்களித்தோம் என்பதை நாம் நம்ம குடும்பத்தாரிடம் இல்லை, யாரிடமும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு ரகசிய வாக்கு. ஆனால் இவர்கள் தேர்தல் கமிஷனின் போர்வையில் போய் அந்த மக்களிடம் கேட்கிறார்கள், யாரெல்லாம் இரண்டு தேர்தல்களாக அந்த சேரி பகுதிகளில் யாரெல்லாம் இரண்டு தேர்தல்களிலும் ஆம் ஆத்மிக்கு வாக்களித்ததாக சொன்னார்களோ, யாரெல்லாம் வருகிற தேர்தலிலும் நாங்கள் ஆம் ஆத்மிக்கு வாக்களிப்பதாக சொன்னார்களோ, அந்த வின்னிங் மார்ஜினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூத்துலையும் சில பூத்துகளில் பாதி ஓட்டை தூக்கியிருக்காங்க. பூத்துலேருந்து ஒரு ஒரு பூத்து இருக்கு, அந்த பூத்தினுடைய பூத்தில் ஒரு எண்ணூறு ஓட்டு இருக்குன்னா அதில் நானூறை தூக்குறது. இப்படி டெல்லி சட்டமன்ற தேர்தலிலும் இவர்கள் ஒரு மிகப்பெரிய தில்லுமுள்ளில் ஈடுபட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் டெல்லி சட்டமன்ற தொகுதிகளில் நடந்த குளறுபடிகள் எல்லாம் ஊடகங்களில் வந்துச்சு. அப்பவே இந்த விவரங்கள் நிறைய பத்திரிகைகளில் வந்தது. ஆனால் அது கவனம் பெறவில்லை. கவனம் பெறும் அளவுக்கு ஆம் ஆத்மியும் அங்கே பலகீனப்பட்டிருந்தது. பலகீனம் என்றால் ஒரு மாநிலத்தில் நீங்கள் ஒரு கட்சியை ஆட்சியே செய்ய விடவில்லை விடவில்லை என்றால், இப்போ அங்கே வந்து மக்கள் அவங்களுக்கு மேண்டேட்டை கொடுத்துட்டாங்க, மக்கள் இவர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க. ஆனால் அந்த அந்த மக்களுக்கு அவர்களை ஆட்சி செய்யவே அனுமதிக்கவே இல்லை. அந்த தலைவர்களை எல்லாம் சிறையில் அடைப்பது, முதல்வரை சிறை சிறையில் அடைப்பது என்று தொடங்கி சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநில அரசு இத்தனை சித்திரவதைகளுக்குள் ஆளானதே கிடையாது என்கிற அளவில் ஆம் ஆத்மி கட்சி அங்கே ஒரு நெருப்பின் மீது தான் அது அந்த ஆட்சியை நடத்தியது. அப்போ அவர்கள் அவர்களால் அதை தாண்ட முடியல. இப்போ டெல்லியில் நடந்ததையே இல்லை டெல்லியில் நடந்ததையே இப்போ ஒரு மிகப்பெரிய மாநிலத்தில், டெல்லி என்பது ஒரு சின்ன யூனியன் பிரதேசம் போன்ற ஒரு சின்ன இடம், இப்போ அவங்க அந்த டெல்லி மாடலை, அந்த மோடி மாடலை என்ன செய்ய போகிறாங்க, பீகாரில் அவர்கள் அமுல்படுத்த முழு வீச்சில் இறங்குகிறார்கள்.
வா VAranasiயில் நடந்திருக்கு இன்னைக்கு.
அப்போ இங்கே ஆயிரக்கணக்கில் வாக்குகளை எடுத்தால் போதுமானதாக இருந்தது. இப்பொழுது பீகார் என்கிற பெரிய மாநிலத்தில் அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை அவர்கள் இன்டிஸ்கிரிமினேட்டாக அந்த வாக்களிக்க வாக்கு ரோல்ஸ்ல இருந்து அவங்க நீக்கிற இடத்துக்கு வர்றாங்க. அப்ப அது ஒரு பெரிய கவனத்தை பெற்றிருக்கிறது.
உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு என்ன நடந்தது இன்னைக்கு? வார
இப்ப இப்ப உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது, பீகாரில் நீங்கள் நீக்கிய அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் பேரினுடைய பட்டியலை முழுமையாக டிஜிட்டல் ஃபார்மெட்டில் அவர்களுடைய பெயர், அவர்களுடைய வயது, அவர்களுடைய முகவரி, என்ன காரணத்துக்காக அவர்களை நீக்கினீர்கள் உள்ளிட்ட எபிக் நம்பர் உள்ளிட்ட எல்லா விவரங்களோடு இந்த பட்டியல் டிஜிட்டலாக சர்ச் ஆப்ஷன்ஸோடு, தேடுகிற ஆப்ஷன்ஸோடு, அதான் முறையான ஒரு ஃபைல். அப்படியாக நான்கு நாட்களுக்குள் தேர்தல் கமிஷன் அதை இணையதளத்தில் பதிவேற்ற வேண்டும் என்று மிக கனமான வார்த்தைகளில் இன்றைக்கு உச்சநீதிமன்றம் பேசியிருக்கிறது. இதுதான் இன்றைக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக மாற வேண்டிய விஷயம். ஆனால் மாறாக தேர்தல் கமிஷன் ராகுல் காந்தியை பற்றி சொன்ன அல்லது இந்த ஓட் சோரி என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தக்கூடாது என்கிற விஷயம் மட்டும்தான் தற்சமயம் இன்னைக்கு பகல் முழுக்க ட்ரெண்ட் ஆகி கொண்டே இருக்கிறது. ஆனால் ட்ரெண்ட் ஆக வேண்டியது, ஜனங்களிடம் நாம் எடுத்து செல்ல வேண்டியது, Supreme Court தேர்தல் ஆணையத்தின் மீது வைத்த மிக கனமான குற்றச்சாட்டுகளும் அவர்கள் இட்டிருக்கக்கூடிய ஆணை உடனடியாக இதையெல்லாம் நீங்கள் பதிவேற்ற வேண்டும் என்றால், இவங்க ஜனநாயகத்தில் வந்து இவங்க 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 ஆட்சியில் இருக்காங்க, அதிகாரம் இவங்க கையில் இருக்குது. இன்னைக்கு அமலாக்கத்துறையாக இருக்கலாம், வருமான வரித்துறையாக இருக்கலாம், அது ஊடகங்களாக இருக்கலாம், எல்லா தூண்களையும் சுக்குநூறாக உடைப்பது என்கிற இவர்களுடைய திட்டத்தில் தேர்தல் கமிஷனும் தேர்தலும் ரெண்டும் இருக்கு. தேர்தல் கமிஷனை மட்டும் இவர்கள் ஹேக்கிங் செய்யவில்லை, தேர்தலையே ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தேர்தல் நடப்பது போல் ஒரு தோற்றம் இருக்கும், ஆனால் அங்கே தேர்தல் உண்மையான சென்ஸ்ல நடைபெற கூடாது என்று இவர்கள் நினைக்கிறார்கள். அப்ப எப்படி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய மூன்று அந்த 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 கமிஷனர்களை அப்பாயிண்ட் செய்வதில், அவர்களை நியமிப்பதில் எப்படி Supreme Court நீதிபதியவே கெடாசி எறிஞ்சாங்க, வெளியே தூக்கி போட்டாங்க, எதிர்கட்சி தலைவரை இன்னும் தள்ளி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப இதை கண்டிக்காத உச்சநீதிமன்றத்தையும் நாம் இந்த நேரத்தில் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்துக்கு அவ்வாறான எல்லா அதிகாரங்களும் இருக்கிறது. அப்ப அன்றைக்கே உச்சநீதிமன்றம் ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியை இன்டிஸ்கிரிமினேட்டாக தூக்குவதற்கு என்னதான் நீங்கள் சட்டம் இயற்றினாலும், அப்ப என்னன்னா ஜனநாயகத்தில் பெரும்பான்மை என்பது ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மை என்பது ஜன ஜனநாயகத்திற்கே ஆபத்து என்பது நமக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. இது ஒரு பாடம். ஒரு மிகப்பெரிய மெஜாரிட்டியை ஒற்றை கட்சிக்கு கொடுப்பது என்பது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கவே வழிவகுக்கும் என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இன்றைக்கு பீகார் என்கிற ஒரு விஷயத்தில் அவர்கள் வசமாக சிக்கி இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லை, நீங்க இன்னைக்கு இந்த பெரிய ஊடகங்கள் காட்டாத ஏராளமான காணொளிகள் இணையத்தில் இருக்கு. இன்ஸ்டால இருக்கு, ட்விட்டர் எக்ஸ்ல இருக்கு, எல்லா இடங்கள்லையும் இருக்கு. நீங்க அந்த காணொளிகளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. நான் ஒரு ஓட்டு போட்டேன், நான் ரெண்டு ஓட்டு போட்டேன், நான் மூணு ஓட்டு போட்டேன். பீகாரில் இருக்கக்கூடிய துணை முதல்வரும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேயரும் ஒரு வாரத்துக்கு முந்தி ரெண்டு ஓட்டர் ஐடி மூணு ஓட்டர் ஐடி எடுத்து ஃபோட்டோ எடுத்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா இந்த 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 ஹிந்தி பெல்ட் என்கிற இந்த இந்த பெல்ட், இந்த ஒட்டுமொத்தமாக இவர்கள் எதை நம்பி ஆட்சியில் இருக்காங்கன்னா அது இந்த ஹிந்தி பெல்ட்டை நம்பித்தான். அப்போ அங்கே இருப்பவர்களுக்கு ஜனநாயகம் என்றால் என்ன என்பது தொடங்கி எதை வெளியே சொல்லலாம், எதைய எதை வெளியே சொல்லக்கூடாது என்பது கூட அடிப்படையில் தெரியல அவங்களுக்கு. அப்போ அவர்கள் இன்றைக்கு ஒரு பெரிய திட்டம் அவர்கள் வசம் இருக்கிறது. அவர்களால் தெற்க ஒன்றும் செய்ய முடியலை. ஆந்திரா, தெலுங்கானா அல்லது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் கொஞ்சம் முயற்சி பண்ணாங்க. அப்போ தெற்க அவங்களுக்கு வேலை செய்யலை. அப்போ அவங்க அவங்களுடைய பெரும் கனவு என்பது இந்தியாவினுடைய பாராளுமன்ற தொகுதிகளை அதிகப்படுத்தி அதில் எண்பது வீத தொகுதிகள் எப்பொழுதும் இந்த ஹிந்தி பெல்ட்டுக்குள் இருப்பது போல் அமைத்து கொண்டு தெற்கே நம்ம நம்மளால் பெரிய அளவில் வேலை செய்ய முடியவில்லையா, அதை விட்டுருங்க. இந்த ஹிந்தி பெல்ட்டை வைத்துக்கொண்டு ஒரு ஒரு ஹிந்தியின் ஆதிக்கத்தை ஆதிக்கத்தோடு இந்த நாட்டை அவர்கள் அவர்கள் அல்லது சங்கிகள் ஒரு இந்துத்துவ அஜெண்டாவை முழுமையாக இங்கே அமுல்படுத்த துடித்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பீகாரை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. ஓட் சோரி என்கிற இந்த கோஷம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம் இன்றைக்கு ராகுல் அறிவித்திருக்கக்கூடிய ஓட் அதிகாரி யாத்ரா என்று சொல்லி இந்த வாக்குரிமைக்கான ஒரு மிகப்பெரிய பயணத்தை அவர் பீகார் முழுக்க செய்ய போறதாக அறிவித்திருக்கிறார். நிச்சயமாக இதில் இது ஏதோ எதிர்கட்சியின் வேலை அல்ல, இது ஏதோ இந்தியா கூட்டணி கட்சிகளினுடைய வேலை அல்ல, இது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்காளரும் ஈடுபட வேண்டிய ஒரு எக்ஸசைஸ் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாம் பேசவில்லை என்றால், நாம் விழிப்போடு இருக்கவில்லை என்றால், நீங்கள் இன்னைக்கு கடந்த தேர்தல்களை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் மிகப்பெரிய பிரபலங்கள், பெரிய ஆவணப்பட இயக்குநர்கள், பெரிய பெரிய ஆக்டிவிஸ்டுகளோட வாக்குகள் எல்லாம் தேர்தலில் இல்லை. அவங்க ஏதோ போய் பார்க்கல, அவங்க வாக்கு இல்லை. அப்போ நாளை நம்முடைய வாக்கும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்கள் வாக்கும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஓட்சோரியின் மூலம் ராகுல் தொடங்கி வைத்திருக்கக்கூடிய இந்த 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 பயணம் என்பது அந்த ஓட் அதிகார் அதிகார் யாத்ராவின் வழியாக இந்தியா முழுக்க நாம் மிக மிக விழிப்போடு நம்முடைய வாக்கையும் ஜனநாயகத்தையும் காக்க வேண்டிய இரு கடமைகளை ஆற்ற வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம்.
இதே போல் VAranasiயிலையும் மொத்த காங்கிரஸுடைய அந்த பாராளுமன்ற எம்பிக்கு போயிட்டு வந்து வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காரு. VAranasiயும் தில்லுமுல்லு நடந்ததாக செய்தி வெளியாகிறது. அது மட்டும் உங்கள் பார்வை.
நிச்சயமாக VAranasiயில் இருக்கக்கூடிய அஜய் ராய் என்பவரும் தான் தான் வெற்றி பெற்றதாகவும் அந்த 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 தேர்தலில் மோடி மோசடி செய்துதான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார் என்றும் அங்கே வந்து இப்போ அப்ப VAranasiயில் மோடியும் மோசடியாகத்தான் வெற்றி பெற்றார் என்ற செய்தி பலமாக வந்து கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அங்கே தோல்வியை தழுவிய காங்கிரஸ் வேட்பாளர் இன்றைக்கு ஒரு வெற்றி ஊர்வலமே போயிருக்கிறார். ஒரு ஒரு இதை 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 அவங்க ஒரு பெரிய கிண்டலாக மாற்ற முனைகிறார்கள். அப்ப நேற்று பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய ஒரு எம்பி வந்து பதட்டப்பட்டு காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயித்த இடங்களெல்லாம் முறைகேடு நடந்திருக்கிறது, அவங்க எல்லாம் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார்கள். ஆனால் காங்கிரஸ் தலைவர்கள் செஞ்சிருவோம்ப்பா ராஜினாமா, ஒரு பிரச்சனையும் இல்லை, முதல்ல மோடியை ராஜினாமா செய்ய சொல்லுங்க, நாங்கள்லாம் பின்னாலே செய்கிறோம்னு மறு அறிக்கை விட்டதிலிருந்து சைலன்ஸாக இருக்கிறது. குறிப்பாக இந்த வாக்கு திருட்டு வெளிவந்ததிலிருந்து நீங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரிய மௌனத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். கட்சி அனைவருக்கும் கட்டளையிட்டிருக்கு, இதை பற்றி யாரும் எங்கேயும் போய் பேசி தொலைச்சிடாதீங்க, உளறி தொலைச்சிடாதீங்கன்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு பாஜகவினர் இதை பற்றி எங்கேயுமே பேசலை, ஒரு பெரிய சைலன்ஸ் இருக்கு. சாதாரணமாக இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்கள் வரை அந்த அமைதி தொடர்கிறது. அப்போ இவ்வளவு அமைதியாக இவர்கள் திடீர்னு ஒரு அமைதியான ஒரு தோற்றத்திற்கு வந்திருக்காங்கன்னா நிச்சயமாக ஹிந்தியில் சொல்லுவாங்க தால் மே குச் காலா ஹேன்னு, அது மாதிரி ஏதோ ஒன்று மிகப்பெரிய விஷயம் நடைபெற்றிருக்கிறது. அதை இவர்கள் மறைக்க முயல்கிறார்கள் என்பதே இந்த நேரம் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தியாக உள்ளது.